சிலம்பு செல்வர் தமிழறிஞர் ம.பொ.சி ஐயாவின் 29வது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை தி. நகரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் அறக்கட்டளை நிறுவன தலைவர் டாக்டர் KVS Saravanan தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்யப்பட்டது. மேலும் ம.பொ.சி ஐயாவின் நினைவை நிரந்தரமாக போற்றும் வகையில் சென்னையில் அவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்க தமிழறிஞர் சிலம்பு செல்வர் ம.பொ.சி ஐயாவின் நினைவை நிரந்தரமாக போற்றும் வகையில் அவரது பெயரில் தமிழக அரசு ஆண்டுதோறும் விருது வழங்க வேண்டும் என்றும், சென்னையில் அவருக்கு மிக பிரம்மாண்டமான மணிமண்டபம் அமைத்து திருவுருவ சிலையும் அமைக்க வேண்டும் எனவும் கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் KVS Saravanan செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தமிழக அரசு அமைத்துள்ள பனைமர தொழிலாளர் நல வாரியத்தின் மூலம் பனையேறும் தொழிலாளர்கள் பலருக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், திராவிட முன்னேற்ற கழக அரசு நிச்சயமாக கிராமணி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்றும், ம.பொ.சி ஐயாவுக்கு சென்னையில் நினைவு மண்டபம் விரைவில் அமைக்கும் என தாங்கள் நம்புவதாகவும் தெரிவித்தார்.
காரணம் என்னென்று எங்களுக்கு தெரியல. ஆனா எல்லாருக்குமே இந்த மணிமண்டபம், அப்புறம் இந்த அரசு சார்பான அரசு விருதுகள் எல்லாம் செஞ்சுட்டு வர தமிழக அரசு அதெல்லாம் கவனிச்சு செஞ்சுட்டு வராங்க. இந்த தாமதம் ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. நிச்சயம் இதற்கு அவர்கள் மணிமண்டபத்தை உருவாக்கி தந்திட இன்னும் காலதாமதம் ஆனால் நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம் என்பதை நான் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநில நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை பார்த்து இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வாயிலாக நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றேன். அதே போல மரமேறும் தொழிலாளர்கள், மரமேறும் தொழிலை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த மகாபலிபுரத்திலிருந்து பாண்டிச்சேரி வரை அதை மட்டுமே, அந்த பிழைப்பை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய எங்கள் சமுதாய மக்களுக்கு அந்த பனஞ்சாறு தென்னஞ்சாறு எடுத்து பதப்படுத்துவதற்கு ஒரு தொழிற்சாலையை அமைத்து தந்திட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை மாநாட்டின் வாயிலாக வைத்தோம். அது தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் சென்றிருக்கும் என்று நம்பிக்கை இருக்கின்றது. கூடிய விரைவிலே அதற்கு பதப்படுத்த தொழிற்சாலையும் எங்களுக்கு அமைத்து இந்த அரசு தந்திட வேண்டும் என்று நாங்கள் நம்பி
இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் தென்சென்னை மாவட்ட தலைவர் ஜானகிராமன் தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.